இலங்கையின் பாராளுமன்றத்தின் கௌரவ சபாநாயகர் அவர்கள் இன்று யாழ்ப்பாணம் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். உண்மையிலேயே தென்னிலங்கையிலிருந்து கடந்த காலங்களில் வரும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், வரும்போது உண்மையிலேயே அவர்களின் பாதுகாப்பு மிகவும் பலப்படுத்தப்பட்டிருக்கும். அவர் பார்க்கப்படும் இடங்கள் கூட மிகவும் ஒரு பாதுகாப்பான சூழலாகவே இருக்கும். உண்மையிலே இந்த கௌரவ சபாநாயகர் அவர்கள் எளிமையான முறையில் யாழ்ப்பாணம் நோக்கிய பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். உண்மையிலே யாழ்ப்பாணத்திலே அடையாளமாக, தமிழர்களின் அடையாளமாக இருக்கும் கோட்டை பகுதியினை சுற்றி பார்வையிட்டதோடு மட்டுமல்லாமல் கோட்டை பகுதியில் உள்ள விடயங்களை மிக நுட்பமாக ஆராய்ந்தார். அங்கிருக்கும் விடயங்கள் ஒவ்வொன்றுமே மிக தெளிவாக ஆராய்ந்து கேட்டறிந்தார். உண்மையிலே ஒரு பார்க்கவே ஒரு இதாக இருந்தது, வியப்பாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அங்கே வைக்கப்பட்டுள்ள பொருட்களின் தொன்மை வாய்ந்த பொருட்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் வைக்கப்பட்டிருந்தன. நீண்ட காலமாக, கிட்டத்தட்ட நீண்ட காலமாக வைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு பொருளையும் அவருக்கு அது விவரம் தொடர்பாக கேட்டறிந்தார். பார்க்கும்போது வியப்பாகவே இருந்தது.
හිස්ටෝරිකල් වල මේ මේ ආස කරා පෝතුගීස්. මේ විදිහට මේක යාපනයේ තිබ්බ කෝවිල ඔක්කොම හිස්ටෝරිකල් වල මේක කඩලා තිබ්බා. ඒකට එවිඩන්ස් තමයි මේක තියෙන්නේ. ඔව්, big church. ඔව්. අපේ චර්ච් ස්කෑනින් කරලා මේක අයින් කරලා තියලා තියෙනවා. දැන් මේක Yeah. Made road தான் පාවිච්චි කරන්නේ. This bricks also imported India, not Sri Lanka. Dutch people all are පොඩි Indian clay தான் පාවිච්චි කරලා තියෙන්නේ.
තියා පැත්තේ තියාගෙන කරගන්න හදිසියෙ හරි බලනවා පොඩ්ඩක් බලන්න.
Center, J P L and වෙන අපි ස්කෑනින් වලින් හම්බලා තියෙනවා.
No, there's a new technology to scan it down.
ඔව්, G R G P R survey identify එක ජර්මන් එකනේ ඉස්කෝලේ රසාවෙල කරා. කොළඹ අපේ කොටවි ඔක්කොම සම්බන්ධ කරලා මේක වර්ල්ඩ් බැංක් ප්‍රොජෙක්ට් එක අපිට මේක කොහොම හරි මේක ඉවර කරන්න. මේක වර්ල්ඩ් බැංක් ප්‍රොජෙක්ට් එක තමයි එනවා. දැන් වර්ල්ඩ් බැංක් එක ට්වෙන්ටි ෆස්ට් ඔල්සෝ ආපහු එනවා.
கோட்டை பகுதியினை சுற்றி பார்வையிட்டு அங்குள்ள விடயங்களையும் அறிந்து கொண்டு மீண்டும் அவர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் பொதுநூல் நிலையத்துக்கு வந்திருந்தார். உண்மையிலே பொதுநூல் நிலையத்திலேயே மேலே எல்லா விடயங்களுமே சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே அங்கு வைக்கப்பட்டிருக்கிற நூல்கள் தொடர்பாகவும் அங்கு வைக்கிற பத்திரிகைகள் தொடர்பாகவும் கேட்டறிந்து அவர்களின் ஆவணப்படுத்தல் தொடர்பாகவும் கேட்டறிந்தார். உண்மையிலே இன்று யாழ் நூலகத்துக்கு மிகவும் ஒரு பொறுமதியான நாள். இலங்கையின் சபாநாயகர் முதல் தடவையாக யாழ்ப்பாண நூலகத்துக்கு வருகை தந்து அவ்விடயங்கள் தொடர்பாக கேட்டறிந்திருக்கின்றார்.
There has been papers, but uh, unfortunately nineteen eighties they
பொது நூல் நிலையத்தை பார்வையிட்ட கௌரவ சபாநாயகர் அவர்கள் அங்கு வருகை தந்திருந்த மக்களை கூட சந்திச்சிருந்தார். உண்மையிலே மக்களின் கேள்விகளுக்கு கூடி நிதானமாக மிக சுவாரஸ்யமாக எல்லாம் பதிலளித்திருந்தார். உண்மையிலே ஒரு சபாநாயகர் மக்களோடு நெருங்கி பழகுகின்றார். தமிழர் பகுதியில் இருந்தால் இதுதான் முதல் தடவையாக இருக்கும். கடந்த காலங்களிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தென்னிலங்கையிலிருந்து யாழ்ப்பாணம் தமிழர் பகுதியில் வருகின்றார் என்றால் அவர்களின் பாதுகாப்பு அவரை கிட்ட நெருங்கவே முடியாது. ஆனால் கௌரவ சபாநாயகர் அவர்கள் இன்று இருக்கும் கௌரவ சபாநாயகர் அவர்கள் மக்களோடு மக்களாக உண்மையிலே அருகையில் நின்று கதைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர் எதை கேட்டாலும் யார் கேட்டாலும் எதுவும் சொல்ல தயாராகவே இருந்தார். அப்படியான ஒரு சபாநாயகர் இன்று சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
They can do some practical work.
கடந்த காலங்களில் நாங்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பல பேரை பார்க்கக்கூடிய முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் உண்மையிலே எளிமையான முறையிலே மக்களோடு உரையாடி சென்றது என்று நான் நேரடியாக பார்த்திருக்கின்றேன்.
Planning,
உண்மையிலே மக்களின் தேவைகளையும் என்னவோ கேட்டறிந்திருக்கிறார். சிங்கள மொழியில் தான் கதைத்தவர், இங்கிலீஷிலும் கதைத்தவர். ஆனால் மிக நிதானமாக மக்களுக்கு என்னென்ன யார் கேட்டாலும் உடனே பதில் சொல்கிறார், ரிப்ளை பண்ணுறார். நூலகத்துக்கு வருகின்ற பல்கலைக்கழக மாணவர்கள், எக்ஸாம் எழுதுகிறார்கள், மாணவர்கள், குறிப்பாக மாணவர்கள் கூட அங்கே இருந்தார்கள். மாணவர்களை கேட்டார்கள், இவர்கள் தெரியுமான்னு கேட்க அவர் சொன்னார், மாணவர்கள் சொன்னார்கள் யார் என்று கேட்க அவர் சொன்னார், இப்போ தான் கௌரவ சபாநாயகர் என்று சொல்லி உண்மையை அவர்கள் வியந்து போனார்கள். சபாநாயகராக இவர் என்று இருந்தால் பாதுகாப்பு எதுவுமே இல்லை, சும்மா சிம்பிளாகவே வந்திருந்தார். மாணவர்கள் அதுக்கப்புறம் யோசிச்சார்கள் இவர் சபாநாயகர் என்று கிட்ட எல்லாம் வந்து கதைத்தார்கள். அப்படியே மேல் மாடி என்று பார்க்க, லைப்ரரி என்று பார்க்க வெளியில் என்னென்ன விஷயங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி என்றதையும் பார்த்தார். உண்மையில் அங்கேருந்து இந்தியன் கல்ச்சர் கோல் அங்கே கோட்ஸ் இருந்தது. அப்படி பல விடயங்களையும் அவதானித்தார்.
There, there were a lot of uh, this uh, this doctrine sitting with the government uh, uh, on the campus. And the and foreign specialties, medicine, medicine,
Siddha medicine, Unani.
yeah.
And special uh, name for the
எத்தனை டைம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை தானே? ஆ சரி சரி, ஓகே ஓகே. ஆறு மணிக்கு நிற்க மாட்டேன். ஆறு மணிக்கு முதல் வந்து பார்த்துட்டு இருக்கா. ஆ ah.
China Rainbow.
Easy.
This is real, real typing machine.
Face, no?
Yeah, and
பொது நூல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த நினைவு பதிவேட்டில் தனது கையெழுத்தையும் பதிவாக்கி விட்டு சென்றிருந்தார். உண்மையிலே கௌரவ சபாநாயகர் அவர்கள் எளிமையான முறையிலே மக்களோடு நெருங்கி பழகக்கூடியதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் அங்கு இருக்கின்ற பணியாளர்கள், நூலகத்தில் இருக்கின்ற பணியாளர்களுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்து விட்டு சென்றிருந்தார். உண்மையிலே இந்த என்ன விடயம் என்று சொன்னால் பார்க்க வேண்டிய விடயம், இந்த சபா கௌரவ சபாநாயகர் அவர்கள் இங்கே வருகை தரும்போது தனிமையை தான் வந்திருந்தார். உண்மையிலே எந்தவித அரசியல் வாதிகளோ அல்லது ஒரு அமைச்சர்களோ எவருமே வராமல் தனியாக நோமலாக வந்திருந்தார். அது பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த கௌரவ சபாநாயகர் அவர்கள் யாழ்ப்பாணம் பொது நிலையத்தையும் கோட்டை பகுதியையும் பார்வையிட்டு சென்றார். மட்டுமல்லாமல் இன்னும் பல இடங்களை பார்வையிடுவதற்காக சென்றிருந்தார். நாம் இந்த ரெண்டு ஒளிப்பதிவு செய்திருந்தோம். உண்மையிலேயே சபாநாயகரின் வருகை இன்று மக்களின் பழைய பார்க்கும்போது எதிர்காலத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் வந்துடும் என்ற எதிர்பார்ப்போடு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். V S Sudha.